Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். ஈச்செல்லாம் 480 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான், அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தாங்க. எடுக்கிறவங்களோட பெயருக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 5 மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. சேறு ரொட்டாவேட்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடாத வண்டி தாங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். 42 HP வந்து வருங்க. கீர் வந்து உங்களுக்கு வந்து சைடு கீர் வந்து வரும். இன்ஜின் வந்து சிம்சன் இன்ஜினுங்க. இந்த ஈச்ச 480 டிராக்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,99,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,99,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஈச்செல்லாம் 480 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.